அண்ணன் திருமாவளவன் பறையர்களுக்கான தலைவரா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டேன். வேங்க வயலுக்கு போனா ஸ்டாலின் கோச்சிக்குவாரு, குறிஞ்சாங்குளத்துக்கு போனா அண்ணன் வைகோ கோச்சிக்குவாரு, அப்புறம் நீங்க யாருக்காக கட்சி நடத்துறீங்க அப்படின்னு கேட்டேன். நான் கேட்ட ஒரு காணொலிய ஒரு அண்ணன் வந்து வாட்ஸ்அப் பதிவில் வச்சிருந்தாரு. அவர் மேல விடுதலை சிறுத்தை கட்சிகளுடைய மாவட்ட செயலாளர் வந்து வழக்கு கொடுத்திருக்கிறார். வழக்குனா நம்ம சாதாரணமா கொடுப்போம் அந்த வழக்கு இல்ல, ஒரு வழக்கு. நீங்க வெளியே போய் ஸ்டேஷனுக்கு வெளியே போய் கட்ட பஞ்சாயத்து பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அவர் வேலை செய்யக்கூடிய அரசு அலுவலகத்துக்கு நேராக போய் இந்த மாதிரியான எங்க தலைவர் வந்து அசிங்கமா பேசுறாரு உங்க ஊழியர் அப்படின்லாம் பேசி அரசு பணியவே காலி பண்ண வைக்கக்கூடிய வேலைகளை வந்து செஞ்சிருக்கிறாங்க. மொத்தம் இருபதாயிரம் ரூபாய் கேட்டிருக்காங்க. அப்புறம் பேசி பேசி பத்தாயிரம் ரூபாய்க்கு குறைச்சிருக்காங்க. பண்றது கட்ட பஞ்சாயத்தா, நான் கட்சி பேரு விடுதலை சிறுத்தைகள். யோ, அந்த கட்சி பேரையாவது மாத்தி தொலைங்கயா. நான் பேசுனதுல ஏதாவது தவறு இருந்ததுன்னா, குற்றம் இருந்ததுன்னா, உனக்கு தில் இருந்ததுன்னா நாம் தமிழர் கட்சி கார்த்தியா மேல கேஸ் போடு, கார்த்தியா மேல வழக்கு போடு, ஸ்டேட்டஸா வச்சிருந்தவங்க மேல வழக்கு போட்டு, உனக்கு தைரியம் இருந்தா நான் பேசுனதுல என்ன தவறுங்கிறத சொல்லணும்ல.